மாணிக்கம் மனது எதையோ நினைத்து கொண்டு இருந்தது. ஒரு நிமிடம் தனது உயிர் போனது போல உணர்ந்தான். அப்படியே நாற்காலியில் அமர்ந்து கொண்டு கடந்த கால வாழ்க்கை பற்றி நினைக்கத் தொடங்கினான். இந்த வீடு பழைய வீடு. மூன்று தலைமுறைகள் கடந்து நான்காம் தலைமுறையாய் மாணிக்கம் வசித்து வருகிறான். கிராமத்து நடுவே ஒரு ஏக்கர் இடத்தில் ஒரு அழகான வீடு. சுற்றிலும் மரம், செடி, கொடிகள் நிறைந்த பழைய ஓட்டு வீடு. நான்கு பக்கமும் வீடு, நடுவே முற்றம். மழை பெய்தால் தண்ணீர் விழும். பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருக்கும். வீட்டிற்கு பின்னால் ஒரு படிக்கட்டு கிணறு. பார்ப்பதற்கு அந்த கிணறு ஒரு சிறு குளம் போல இருக்கும். அங்கு சென்றுதான் குளிப்பார்கள். இந்த வீட்டில் மாணிக்கத்துடன் பிறந்தது மூன்று அண்ணன், ஒரு அக்கா. கடைசி செல்ல பிள்ளை மாணிக்கம்தான். அண்ணன் அக்கா எல்லாருக்கும் திருமணம் முடிந்தது. அக்கா மட்டும் கணவன் வீட்டில் வாழ்ந்தாள். அண்ணன்கள் எல்லாரும் இந்த வீட்டிலேயே வசித்து வந்தனர். மாணிக்கத்துக்கும் திருமணம் முடிந்தது. அவனுக்கு ஒரு ஆண் பெண் குழந்தைகளும் இருந்தன. அந்த வீடு எப்போதும் கலகலவென்று இருக்கும். பள்ளிக்கூடம் முடிந்து குழந்தைகள் வீட்டிற்கு வந்தால் எல்லாரும் சேர்ந்து விளையாடும் போது என்ன கவலையாய் இருந்தாலும் மறந்துவிடும். இப்படி அவன் வாழ்க்கை போய்கொண்டு இருக்கும்போது திடீரென மாணிக்கத்தின் அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் போனது. நான்கு மகன்களுக்கும் சொத்தை சொத்தை பிரிக்க முடிவு செய்தார். தோட்டம் தோப்பு எல்லாம் பிரித்து சமமாக கொடுத்தார். கடைசி பிள்ளை என்றதும் மாணிக்கத்துக்கு பூர்வீக வீடு வந்தது. உடனே மாணிக்கம் சொன்னான், எனக்கு வீடு இருந்தாலும் கடைசி வரை நாம் எல்லோரும் இங்குதான் இருக்க வேண்டும் என்று சொன்னான். அவனுடைய எல்லா அண்ணன்மார்களும் சரி என்று அந்த நேரம் சொன்னார்கள். மாணிக்கத்தின் அம்மாவும் அப்பாவும் இறந்து விட்டனர். அவர்கள் இறந்து சில நாட்களிலேயே அவருடைய அண்ணன்மார்களும் தனக்கென்று ஒதுக்கப்பட்ட இடங்களில் வீடு கட்டத் தொடங்கினார்கள். மாணிக்கம் எவ்வளவு தடுத்தும் அவர்கள் கேட்கவில்லை. ஒவ்வொருவரும் தன்னை விட்டு பிரிய போகிறார்கள் என்று மனம் நொந்து போனான். கடைசியாக வீடும் கட்டி குடியேறிவிட்டனர். மாணிக்கம் மனதளவில் பெரிதும் பாதிக்கப்பட்டான்.
இப்படியே நாட்கள் ஓடின. மாணிக்கத்தின் மகளுக்கு திருமணம் நடந்தது. மகன் நண்பர்களுடன் சேர்ந்து தொழில் நடத்தி வந்தான். நண்பர்கள் இவனை ஏமாற்றி சென்றனர். தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்திற்காக தனது பூர்வீக வீட்டை வைத்து மாணிக்கம் லோன் வாங்கி மகனுக்கு. மாணிக்கத்தின் மகன் லோன் ஒழுங்காமல் கட்டாமல் இருந்தான். மாணிக்கமும் தனது எல்லா இடத்தையும் விற்றும் கொடுத்தும் கடன் அடையவில்லை. கடைசியாக பூர்வீக வீட்டை ஜப்தி பண்ணும் அளவுக்கு கடன் ஏறியது. கோர்ட்டில் இருந்து வீட்டை விட்டு வெளியேற நோட்டீஸ் வந்தது. இதனால் தான் மாணிக்கத்துக்கு உயிரே போய்விடும் போல இருந்தது. தனது பழைய நினைவுகளை நினைத்து பார்த்தான். தான் இந்த வீட்டில் வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து பார்த்தான். என்னால் என் பூர்வீக வீட்டை விட்டு வெளியேற முடியாது என்று இரவு முழுவதும் யோசித்து ஒரு முடிவு எடுத்தான். என்னுடைய உயிர் இந்த பூர்வீக வீட்டில்தான் போக வேண்டும் என்று நினைத்து தூக்கில் தொங்கினான்.